ஒரு வேளை ஓகே Mobile கிடச்சிடுச்சு, செக்யூரிட்டி செக்கப் இங்கே மேலே இன்னொரு ஆப்ஷன் பாருங்கள், செக்யூரிட்டி செக்கப். அது உள்ளே போனீங்கன்னா அந்த மொபைலில் வந்து நீங்கள் உங்களோட இமெயில் ஐடி போட்டு எல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா? இல்லை அது வேண்டாம், உங்களோட இமெயிலில் வந்து முக்கியமான விஷயம்லாம் இருக்குது, உங்கள் கைக்கு போயிருக்கிறத நினச்சிங்கன்னா இந்த இங்கே ரிமூவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணலாம். And then sign and recovery, safe browsing, இந்த எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே வந்து இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் போய் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது வெளியில் வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் Mobile வந்து இப்போ கிடச்சிடுச்சு, கைக்கு வந்துடுச்சு அப்படின்னா இங்கே மார்க் ஆஸ் ஃபவுண்டுன்னு இருக்குது பாருங்கள். அந்த லாஸ்ட் மார்க் ஆஸ் லாஸ்ட்ன்றது போயிட்டு மார்க் ஆஸ் ஃபவுண்டுன்னு வந்துருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபவுண்ட் டிவைஸ் கீழே இந்த கார் ரைட் கார்னரில் பாருங்கள், ஃபவுண்ட் டிவைஸ்ன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நார்மலாகிடும், எப்பவும் போல் பழையபடி உங்களுக்கு வந்து ஆப் வந்து மாறிடும். சரிங்களா?